இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலப்பாடு தமிழ் மக்களுக்கு எதிரான நிலப்பாடாகவே இருக்கின்றது இவர்கள் தற்பொழுது கடந்த கால அரசாங்கங்கள் சொன்னது போலவே ஒரு உள்நாட்டுக்குள்ளே இலங்கை அரசாங்கமே இந்த இனப்படுகொலையை விசாரணை செய்ய வேண்டும் இந்த என்பிபி அரசாங்கம் வருகை தந்த பொழுது வருகை தந்த பிற்பாடு ஐநா மனிதரிம பேரவையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் இராணுவத்தினரை பாதுகாக்கும் வகையாகவும் இனாலிப்பை செய்து செய்த அரசாங்கங்களை பாதுகாக்கும் வகையாகவும் நடவடிக்கையிலே ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஐநா மனிதரிமை பேரவையிலே நடக்கும் கூட்டத்தொடரிலே இலங்கை தொடர்பான ஒரு அறிக்கை அடுத்த வாரத்திலே வர இருக்கின்றது அதிலே முதல் கட்டமாக இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலப்பாடை பற்றி அறியக்கூடியதாக இருக்கின்றது இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலப்பாடு தமிழ் மக்களுக்கு எதிரான நிலப்பாடாகவே இருக்கின்றது கடந்த காலத்திலே இந்த இனப்படுகொலையை செய்த அரசாங்கமாக இருக்கட்டும் அதனை தொடர்ந்து வந்த அரசாங்கங்களாக இருக்கட்டும் இந்த அனைத்து அரசாங்கங்களும் தமிழ் இனத்துக்கு நீதி கிடைக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்றது பொதுவான ஒரு குற்றச்சாட்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்தளவிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த இனாலிப்பு நடந்த இறுதி யுத்தத்தின் காலப்பகுதியில் மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்ஷ தரப்புடன் ஆட்சியில் இருந்தவர்கள் இவர்கள் தற்பொழுது கடந்த கால அரசாங்கங்கள் சொன்னது போலவே ஒரு உள்நாட்டுக்குள்ளே இலங்கை அரசாங்கமே இந்த இனப்படுகொலையை விசாரணை செய்ய வேண்டும் காணாமாக்கப்பட்டவருக்கான நீதி விடயத்திலேயும் சர்வதேச ரீதியான எந்த தலையிடும் இருக்க முடியாது சர்வதேச ரீதியான அழுத்தங்களை தாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஆக குறைந்தபட்சம் ஒரு கலப்பு நீதிமன்றம் அதாவது சர்வதேச நீதியரசர்களை உள்ளடக்கிய ஒரு கலப்பு நீதிமன்றத்தை கூட இந்த என்பிபி அரசாங்கம் நிராகரித்திருக்கின்றது அந்த வகையிலே இவர்கள் இதிலே பல விடயங்களை சொல்லலாம் நான் எங் உண்மையிலே எங்களுடைய காணாமாக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த ஒன்றியம் இந்த தாய்மார் அவருடைய குடும்பத்தினர் தொடர்ச்சியாக ஐந்து நாட்களாக இந்த தம்பிழுவில் மண்ணிலே தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அவர்கள் மிகவும் இந்த வெயிலுக்கு மத்தியிலேயும் கஷ்டத்துக்கு மத்தியிலேயும் இந்த உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது நீண்ட நேரம் நான் பேச விருப்பப்படவில்லை இருந்தாலும் முக்கியமான சில விடயங்களை நாங்கள் சொல்லிதான் ஆக வேண்டும் இந்த என்பிபி அரசாங்கம் வருகை தந்த பொழுது வருகை தந்த பிற்பாடு ஐநா மனிதரிமப் பேரவையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் இராணுவத்தினரை பாதுகாக்கும் வகையாகவும்

ஆனால் கடந்த வாரமும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் இந்த நாட்டிலே பாவிக்கப்பட்டிருக்கின்றது இன்று காணாமாக்கப்பட்ட பலர் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டவர்களும் இன்று காணமாக்கப்பட்டிருக்கிறார்கள் இது மாத்திரமல்ல இன்று செம்மணி போல மனித புத குழிகளை இனம் கண்டு குறிப்பாக கொழும்புலே பலர் பேசாத அதாவது செம்மணி கொக்குத்தொடுவாய் போன்ற பிரதேசங்களை பற்றி பெருமளவாக பேசப்பட்டாலும் கூட கொழும்பிலே அந்த துறைமுகத்தை அண்டிய பிரதேசத்திலே கண்டெடுக்கப்பட்ட மனித புதக்குழியை பற்றி அரசாங்கம் நான் கேள்வி எழுப்புகிற பொழுதும் கூட அதை மூடி மறைக்கிறார்கள் என்றால் அதிலே பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது குற்ற புலனாய்வு பிரிவினுடைய அலுவலத்துக்கு பின்பகுதியிலே தான் அந்த மனித புதக்கொழி இனம் கண்ட இனம் கண்ட எடுக்கப்பட்டிருக்கின்ற அப்போ இன்று நாங்கள் காணாமாக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் நீதி வேணும் என்று கோரும் பொழுது இந்த கண்டெடுக்கப்பட்ட மனித புதக்குழிகளுக்கு இந்த மனித புதக்குழிகள் யாருடையது இல்லாட்டி டிஎன்ஏ பரிசோதனை செய்ய வேண்டிய தொழில்நுட்ப ரீதியான அந்த போதிய அளவு வளங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் இல்லை இது சம்பந்தமாக அதாவது கிரிசாந்தி குமாரசுவாமி படுகொலை செய்யப்பட்ட அந்த பிரதேசத்தை அண்மித்த ஒரு பிரதேசத்திலே கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அவர்கள் அடையாளப்படுத்திய ஒரு பிரதேசத்தை தோண்டிய பொழுது தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கண்டெடுக்கப்பட்ட பதினைந்து எலும்புக்கூடுகள் தற்பொழுது பிரித்தானியாவிலே லங்கஷயர் என்ற பிரதேசத்திலே ஒரு யூனிவர்சிட்டி ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றது அப்போ தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகளுக்கு கண்டெடுக்கப்பட்ட அந்த பிரதேசத்தை அண்மித்த பிரதேசத்தை தான் இன்று செம்மனிலே அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படுது அவள் இலங்கை அரசாங்கம் நாளே தினம் இணங்கினால் அவங்கள் சம்மதத்தை தெரிவித்தால் தற்பொழுது பிரித்தானியாவிலே இருக்கிற அந்த எலும்புக்கூடுகளிலே ஆரம்ப கட்ட டிஎன்ஏ பரிசோதனைகள் செய்தாலே இது எந்த காலப்பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டவர்கள் என்ற ஆரம்ப ஒரு விவரங்களாவது எங்களுக்கு கிடைக்கும் ஆனால் அதை கூட செய்வதற்கு இந்த ஜேவிபி என்பிபி அரசாங்கம் மறுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதி என்ற வகையிலேயும் பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய கருத்தை கருத்து எவ்வாறு இருக்குது என்று சொல்லி சொன்னால் நாங்கள் சர்வதேச ரீதியான விசாரணை இல்லாத எதையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை எங்களுக்கு இந்த காணாமாக்கப்பட்டோருடைய அலுவலகம் ஊடாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றும் இந்த நாடகத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை காணாமாக்கப்பட்டோருடைய அலுவலகம் உருவாக்கப்பட்டதிலே இருந்து அந்த காணாமாக்கப்பட்டோருடைய அலுவலகம் இலங்கை அரசாங்கத்தை ஒரு வெள்ளியடிப்பு செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டு வரும் ஒரு ஒரு திணைக்கழகம் என்றதை இந்த கூறிக்கொண்டு அதே போலதான் ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் ரோம் ஸ்டாச்சு லோவை இலங்கை அரசாங்கம் கைச்சாத்த வேண்டும் சர்வதேச ரீதியான சர்வதேச நீதி அரசர்கள் உள்ளடக்கிய ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எங்களுடைய அதிகார பகிர்வு அதாவது உங்களுக்கு தெரியும் இந்த டிரான்சிஷன ஜஸ்டிஸ் என்று சொல்லுவார்கள் நிலைகால நிலைகாலமாறு நிலைமாறுகால நீதி எங்களோட அம்மாமார் எங்களை விட இப்போ இதில் பரிச்சயமானவர்கள் இந்த மாறுகால நீதியிலே நாலாவது அம்சம் மீண்டும் இந்த நாட்டிலே இவ்வாறான ஒரு இன அழிப்பு நடைபெறாமல் இருக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் நாலாவது அம்சம் மூல இப்படி கேரண்டி ஆஃப் நான் ரெகரன்ஸ் அந்த விடயத்தை நாங்கள் அந்த விடயத்தை நாங்கள் அடைவதாக இருந்தால் இந்த நாட்டிலே அதிகாரங்கள் பயிரப்பட்டு சமஷ்டி அடிப்படையிலே ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்கள் கிடைத்தால் மாத்திரம்தான் அந்த மீண்டும் இந்த நாட்டிலே இவ்வாறான ஒரு கொடூரமான சம்பவம் தமிழ் இனத்துக்கு நடக்காமல் இருக்கும் என்ற வாக்குறுதியை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அந்த விடயத்திலேயும் கூட புதிய அரசியல் அமைப்பு உருவாக்குறதை பற்றி இதுவரைக்கும் அரசாங்கம் தன்னுடைய நிலப்பாட்டை அறிவிக்கலை தற்பொழுது தமிழ் மக்கள் ஒரு நிரந்தரமான முழுமையான அரசியல் தீர்வாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அரசியல் அமைப்பிலே தற்பொழுது அதிகார பயிர்வுக்கு இருக்கும் மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துகிறார்கள் இல்லை இப்படி பார்த்தால் தமிழ் மக்களுக்கு எதுவும் இல்லை காணியும் விடுவிக்கிறார்கள் இல்லை சரி இதெல்லாத்தையும் மொத்த ஒரு ஒரு புறம் வைத்து அபிவிருத்தி நடக்குது என்று பார்த்தால் அபிவிருத்தியும் இல்லை துறை துறைமுகம் இந்திய அரசாங்கத்தினுடைய நிதியிலே முழுமையாக இலவசமாக இலங்கை அரசாங்கத்துக்கு செய்து தர தயார் என்று அறிவித்தல் கொடுத்தும் கூட தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு பொருளாதாரம் தமிழ் மக்கள் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்துடனாக இருக்கலாம் அதை மறுக்கிறார்கள் அந்த வகையிலே எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த ஐநா மனித உரிமை பேரவையிலே முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற விடயங்கள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட தரப்பினுடைய அதிருப்தியை இந்த இடத்திலே நான் அவர்களுடைய சார்பிலே நான் வெளிப்படுத்துகின்றேன் நாங்களும் எங்களுக்கும் அதிருப்பு இருக்கின்றது என்ன நாங்கள் பல கோரிக்கைகள் முன்வைத்திருக்கிறோம் பாதுகாப்பு சபைக்கு இலங்கை பொறுப்பு எங்கே பாரப்படுத்துங்கள்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இந்த சர்வதேச விசாரணையை மேற்கொள்ளுங்கள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இந்த எந்த விடயமும் உள்வாங்கப்படாமல் இலங்கை அரசாங்கத்துக்கு இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களை தொடர்ந்தும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றதை சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் இந்த இடத்திலே தமிழ்வில் மண்ணிலே இருந்து நாங்கள் எடுத்துரைக்க விரும்புகிறோம் நன்றி ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் பேசுவோம் இன்று நாங்கள் காணாமாக்கப்பட்டோருடைய விடயத்துக்காகத்தான் நான் என்னுடைய முழுமையான நேரத்தை ஒதுக்கி வருகை தந்திருக்கிறேன் இன்று இந்த தமிழில் மத்திய சந்தைக்கு முன்னாலே காணாமல் ஆக்கப்பட்டோரின் நீதி வேண்டி இன்று இந்த போராட்டம் மூன்றாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஐந்தாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டோம் இன்று திருக்கோவில் பிரதேச சபைக்கு உட்பட்ட மத்திய சந்தைக்கு முன்னாலே இன்று காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி வேண்டி சர்வதேச விசாரணை வேண்டி இன்று ஐந்தாவது நாளாக எங்களது மத்திய சந்தைக்கு முன்னால் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு எங்களது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து சாணக்கியன் ஐயா அவர்கள் கலந்து இவர்களுக்கான ஆறுதலையும் இவர்களுக்கான நீதியும் வேண்டி தற்போது எங்களுடன் இணைந்துள்ளார் இந்த அம்மாமார் பல வருடங்களாக தங்களது கணவன்மாருக்கு என்னானது தங்களது பிள்ளைகளுக்கு என்னானது என்று எந்த ஒரு விடயமும் தெரியாமல் ஒவ்வொரு வருடமாக அவர்கள் கண்ணீரும் சோறுமாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு விடயம் இலங்கை அரசாங்கத்தின் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்கின்றார்கள் ஏனென்றால் இந்த நாட்டிலே நடக்கின்ற அனைத்து விடயங்களும் நீங்கள் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் தமிழர்களுக்கான நீதியும் தமிழர்களுக்கான உரிமையும் தமிழர்களுக்கான அபிவிருத்தியும் மறக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இந்த எந்த ஒரு சிங்கள பேருந்தவாத அரசும் ஆட்சிக்கு வரும் தமிழர்களுக்கு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் நியாயத்தை தேடி கொடுப்போம் அவர்களுக்கான உரிமையை பெற்று கொடுப்போம் என்று வருகின்றார்கள் வந்ததன் பிற்பாடு எந்த ஒரு விடயத்திலும் அவர்கள் ஈடுபடுவதாக தெரியவில்லை உதாரணமாக சொல்ல போனால் ஆட்சிக்கு வர முன்னே என்பிபி அரசாங்கம் எங்களது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு கூறியது போன்று நாங்கள் அரசியல் அமைப்பினை மாற்றியமைப்போம் பயங்கரவாத சட்டத்தை உடனடியாக நிறுத்துவோம் எல்லோருக்கும் நீதி நியாயம் வழங்குவோம் என்று சொல்லியிருந்தார்கள் ஆனால் மன்னாரில் நடைபெற்ற விடயம் எங்களை மீண்டும் சிந்திக்க தூண்டுகின்றது மீண்டும் மீண்டும் இந்த எங்களது பேருந்தவாதம் அரசியல் ஒன்று தலை தூக்கப் போகின்றதா என்ற சிந்தனையில் இங்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் எங்களது திருக்கோவில் பிரதேசத்திலும் எங்களது இல்மனை அகழ்வில் இவ்வாறான ஒரு விடயம் எதிர்காலத்தில் நடக்குமா என சிந்திக்க எங்களால் தோன்றுகின்றது ஆகவே நாங்கள் அரசிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் இந்த அம்மாமார்களின் கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் நீங்கள் விரைந்து இவர்களுக்கான நீதியினை பெற்றுக் கொடுத்தால் தான் உங்களை சர்வதேசமும் இந்த நாட்டும் மக்களும் நம்புவார்கள் என கூறி நாங்களும் இவர்களுக்கான எதிர்கால போராட்டத்தில் இணைந்து பாடுபடுவோம் என இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் காணமாக்கப்பட்ட இந்த உணவு விடுப்பு போராட்டத்தில் நான் இரண்டாம் நாள் வந்து இங்கே கலந்து கொண்டிருந்தேன் இன்று நாளாக காணப்பட்ட போது எங்களுடைய தமிழரசி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரவர்கள் சாணக்கியன் சார் அவர்கள் வந்திருந்தார்கள் என் எங்களுக்கு முற்றுமுழுவாக ஒன்றே ஒன்றுதான் அவர்கள் அரசிடம் கேட்க விரும்புகின்றோம் எதிர்வரும் காலத்தில் தமிழர்கள் தனித்துவமாக வாழ வேண்டும் எங்களுடைய உரிமைக்காகத்தான் இந்த போராட்டமும் நடைபெறுகின்றது என்பது அரசாங்கம் திட்டத்தளிவாக விளங்கி கொள்ள வேண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் இனவேதமின்றி நாங்கள் நாட்டை கட்டியாள்வோம் என்று சொன்னார்கள் ஆனால் இன்று அது நடக்கவில்லை எங்களுக்கு சர்வதேச ரீதியில் இதற்கான தீர்வு கிடைக்க வேண்டும் அன்று அன்று எங்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த அநீதிகள் இன்றும் அதே தொடர்ந்து காணப்படுகின்றது ஏனென்றால் காலம் வெள்ளாளன் காலம் துட்டகைமுனு காலத்திலேயும் அபிவிருத்திகள் நடக்கப்பட்டது என்ன காரணம் என்றால் அது மக்களின் பணம் வரிப்படும் இவர்கள் தாங்கள் அவி அபிவிருத்தி செய்கிறோம் தாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள் ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் நாங்கள் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஏற்பாடு இல்லை இதுக்கு என்ன காரணம் அப்போ வாக்கு வங்கியை இவர்கள் எடுப்பதற்காகத்தான் எல்லா இடங்களிலும் மூக்கு நுழைத்துக் கொள்கின்றார்கள் எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்த பொருத்தமண்டில் என்பிபி தான் எல்லாம் அபிவிருத்தி செய்கிறார்கள் அங்கே ஒன்றும் நடக்கவில்லை அது வந்து மக்களின் வரிப்பணம் அது விலகிக் கொள்ளப்படும் தான் எங்களுக்கு இன்று இந்த இதற்கான தீர்வு சர்வதேசத்தில் தான் முடிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து நன்றி இன்று ஐந்தாவது நாளாக இந்த செம்மணி படுகொலைக்காக எங்களுக்கு நியாயம் நியாயம் கேட்டு எங்களை சர்வதேச விசாரணைக்காக எங்களது மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க இந்த சர்வதேச விசாரணையை சரியான முறையில் எங்களுக்கு நியாயம் நியாயத்தை வழங்கி இந்த சர்வதேசம் எங்களுக்கு நியாயத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டு நான் இந்த உரையை சரி ஐந்தாம் நட நடைபெறும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டு நாங்கள் சகல சேவை இரண்டாவது நாளாக நடைபெறுகின்ற இந்த புரிதநாள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த சர்வதேசம் எங்களுக்கு உடனடியாக புனித இந்த விசாரணைய செய்தி இதுக்குரிய தீர்வு தள்ளப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாகும்